பர் மதிக்கே பாரு முல மரலே தேரு பருப்புனா மதிமேன பக்க சரி குத்து முலையை ஐட்டு பூரா மரலிச்சு முலி மதிமேத விஷாடு சரி உலக ஆ ಒಣ್ಣೆ ಬರ್ತಿದೆ ಅಂದೆ ಬಂದೆ ಅಲ್ಲಾ ಮರಲ್ಲ ಬಕ ಮದಿನೇ ದಿ ಬಕ್ಕ ಬೇತೆಕಲ್ಲ ಕ್ರಮ ಬಕ ನಮ್ಮ ಕ್ರಮ ಸುರುಕ ಬರ್ತুনা ಅಂದಾ ಸುರುಕ ಬರ್ ಸುರುಕು ಅಂದೆ ಓ ಸುರುಕು ನೆನಪರಲ್ಲ ಬಕ್ಕ ನಮ್ಮ ಮದಿಮ್ಯಾಕ ಅಂದಾ ಮದಿನೇ ಮದಿನೇ ಆಪರತೆ ಆಪರ ಮದಿ ಆಪರತೆ ಆಪರ ಆಪೇ ಆಪೇನೇ ಮದಿ ಆಪೇ ಆಪರೇ ಆಪರೇಜಿ ಆಪರ ಆಪೇನೇ ಆಪಾರಿ ಆಪೇನೇ ಓ தும்பு கண்டன்கேத்தண்டன்கேவிர ே வீடு சுரு கண்டன சுக்கு பக்க சுருக்கு கொடுத்துலாக்கி ம நீலினி உண்டு நீலினி கோட ஒன்று குண்டால பறந்து திந்து சரி நீல் நீளே கூட குண்ட பர்ந்து குண்டால் வரது சமயத்த நீள் நீலிண்டாலை கொண்ட தூண இனி தின்ல குண்டால வரந்து எல்லா தூல அந்த பருப்பேன் பொது குண்டு கத்தி கத்தி என்ன கண்டன கேரள சைலியில மதுமையா நீக்கு பொழுது குண்டு எனக்கு நானப்பேன் நீ பரலாம் அந்த பரடு இறைக்கு பொழுது குண்டு பறப்பூத்தா அப்ப நீர்ல அவள் குறந்த கச்சா பூட்டி பத்தி சரி உண் மாரி மார்த்தி இப்பாடு குண்டுவா இன்னும் சூரியநாராயண பட்டர் கணி ஊர் சூரியநாராயண பட்டரா தலைமையா தானே மைப்பேர அரேகோரட் आर बूर आरत ना बुरा अंदा ये पर जान पर पे फिर करना थे जान कर रा नमदी में नम्मा सोक कुबेर तकरमा इंकलन मधी में आप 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 ورد پتر پيرا دي پورو چي پي چي پي پي است مي ها اڏنا گتتي وان تراءه مندو باڙ رشي باळी نفسي خا نن مدي ۾ نن مدي <neighborhoods> ۾ ها او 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 دال اٽي جي

ನಾನು ಕೊರ ಪರ್ಪಿನ ದಿನ ಯಾವುದೂ ಬತ್ತಿನ ಚಿತ್ತಡು ಮದಿಮೆದ ಮಂಟಪ

என்ன <laughs>

¡Claro, claro, claro, claro ఇన్ని జోక్ లేదు అలా కొందరు లేదు కైటి మర్చి ఉండికి సరే ఓన్లే ఓకున్నా చిన్న నాడు తూక పూపేసి